ஹாய் ஹலோ அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ராமச்சந்திரன். இது உங்கள் Ram sdeepam exams solutions. So நண்பர்களே, நம்ம வெற்றிகரமாக வந்து பார்த்தீங்கன்னா ஸோ கெமிஸ்ட்ரி ரொம்ப வேகமாகவே நம்ம போயிட்டுருக்கோம். ஸோ இதில் நம்ம இந்த சிலபஸ்க்கான அணு அமைப்பு பாடம் தாங்க நம்ம பார்க்க போகிறோம். ஓகேங்களா? ஸோ ரொம்ப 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 ஒரு முக்கியமான பாடம். ஸோ டிஎன்பிஎஸ்சியாக இருக்கட்டும், ஃபாரஸ்ட்டாக இருக்கட்டும், லேபாக இருக்கட்டும், ஸோ எந்த எக்ஸாமாக இருந்தாலும் வந்து பார்த்தீங்கன்னா இந்த அணு அமைப்புலேருந்து பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக அணுக்கள் தான் வந்து ரொம்ப முக்கியமான பாடத்தில் அது வந்து கண்டிப்பாக அது சார்ந்த கொஸ்டின்ஸ் கண்டிப்பாக இருக்கும். இதில் இந்த ஐசோடோப்புகள், ஐசோபார்கள், ஐசோடோன்கள் எல்லாமே இதை சார்ந்து தான். ஏன்னா நம்ம அந்த அணு என்ன என்ன நிறைய என்ன என்ன நம்ம தெரிஞ்சிருந்தால் தான் நம்ம வந்து அந்த ஐசோடோப் ஐசோபார்லாம் வந்து அணுக முடியும். நீங்கள் ஐசோடோப்புகள் ஐசோபார்கள் இல்லாத கொஸ்டினே நீங்கள் வந்து பார்க்க முடியாது. ஓகேங்களா? ஸோ அந்தளவுக்கு ரொம்ப ரொம்ப ஒரு முக்கியமான ஒரு பாடம் தான் வந்து பார்த்தீங்கன்னா இந்த அணு அமைப்பு. ஸோ இந்த பாடத்தை தான் நம்ம என்ன பண்ண போகிறோம், பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னால் நம்ம சேனலுக்கு புதுசாக வரவங்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிங்க. நம்ம LAB ASSISTANT and forest, ஓகேங்களா, அண்ட் டிஎன்பிஎஸ்சிக்கும் சேர்ந்து தான் நம்ம வீடியோஸ் போட்டுட்ருக்கோம். ஸோ இப்போ சயின்ஸ் முழுசாக முடிச்சுட்டு நம்ம அடுத்து என்ன பண்ண போகிறோம், முழுக்க நம்ம ஜிகே அண்ட் தமிழ்லாம் நம்ம போட போகிறோம். ஆல்ரெடி நம்ம தமிழ் வீடியோ shortcut videos நிறையவே போட்டிருக்கோம். ஓகே, நூல் நூல் ஆசிரியர் ஷார்ட்கட்லாம் பாரதியார் பாரதிதாசன் எல்லாமே போட்டிருக்கோம். அது யாருன்னா பார்க்காம இருந்தீங்கன்னா ஸோ அந்த வீடியோலாம் கொஞ்சம் பாருங்கள். நான் அந்த வீடியோவில் வந்து எண்டில் வந்து நான் அந்த வீடியோ லிங்க்லாம் வந்து தரேன். ஓகேங்களா? சரி, அடுத்து நம்ம வீடியோ போயிட்டு இருக்கிறப்போ வந்து வீடியோ ஒரு கொஸ்டின் நம்ம கொடுப்போம் ஒரு ஒரு வீடியோக்கும். அந்த கொஸ்டினுக்கான ஆன்சரை கமெண்ட்டில் வந்து சொல்லுவாங்க. ஒரு சிலர் வந்து கரெக்டாக ஆன்சர் பண்ணிகிட்டு இருக்காங்க. ஸோ அடுத்த வீடியோவில் வந்து நான் அவங்களோட நேம்லாம் சொல்லலான்னு இருக்கேன். ஸோ யாரெல்லாம் கரெக்டாக ஆன்சர் பண்ணுறாங்களோ அவங்களோட நேம்லாம் சொல்லலான்னு இருக்கேன். ஸோ ஒரு சிலர்லாம் வந்து கரெக்டாக நேம் வந்து கண்டினியூவாக சொல்லிகிட்டு இருக்காங்க. ஸோ அவங்களாம் வந்து வாழ்த்துக்கள். ஸோ அவங்களாம் அப்போ ஓரளவுக்கு வந்து நல்லா ப்ரிப்பேர் பண்ணிட்டு வராங்க அப்படின்றது நல்லாவே தெரியுது. சரிங்களா? சரி, அதுக்காக ஆன்சர் கூட சொல்லாதவங்க வந்து சில பேர் தெரிஞ்சிருந்தும் சில பேர் என்ன பண்ண மாட்டாங்க, ஸோ சொல்லாமலும் இருப்பாங்க. அது அவங்களோட இயல்பு. ஆனால் சொல்கிறவங்க வந்து நல்லா சொல்லிட்டு வராங்க. சரி, இதுக்கு இதுக்கான ஆன்சரை நீங்கள் என்ன பண்ணுங்கள், ஸோ கமெண்ட்டில் வந்து சொல்லுங்கள். இப்போ நம்ம வந்து இந்த பாடத்துக்குள்ளே போகலாங்க. ஸோ அணு அமைப்பு அப்படின்ற பாடத்தை நம்ம பார்க்க போகிறோம். ஃபஸ்ட் நம்ம பார்க்க போகிறது இன்ட்ரடக்ஷன், அறிமுகம் பார்க்கலாம் பாருங்கள். நம்மை சுற்றியுள்ள பருப்பொருட்கள் அனைத்தும் தனிமங்களால் ஆனவை. ஓகேங்களா? ஸோ நம்ம சுற்றியுள்ள எல்லா பருப்பொருள் எடுத்திங்கனாலும் சரி, திடமமாக இருக்கலாம், திரவமாக இருக்கலாம், வாயுவாக இருக்கலாம், எந்த ஸ்டேட்டில் இருந்தாலும் சரிங்க, அதனோட அடிப்படையான ஒரு இது என்னன்னா தனிமங்கள் எல்லாமே என்னென்னா பருப்பொருட்கள் எல்லாமே தனிமங்களால் ஆனவை. ஓகேங்களா? ஸோ அந்த தனிமங்கள் எல்லாமே பிரித்து இப்போ உள்ள பார்த்தோன்னா அணுக்களால் ஆனவையாக தான் வந்து இருக்கும். அப்போ அணுக்கள்லாம் ஒன்றா சேர்ந்தால் தனிமங்கள், தனிமங்கள்லாம் மூலக்கூறுகள், மூலக்கூறுகள் தான் சேர்மங்கள், சேர்மங்கள் பருப்பொருட்கள்னு அப்படின்னா என்ன இருக்கும், அது வந்து போயிட்டே இருக்குங்க. ஓகேங்களா? அப்போ இந்த பருப்பொருட்கள் எல்லாமே தனிமங்களால் ஆனவை. இதுவரை நூற்றி பதினெட்டு தனிமங்கள் கண்டறியப்பட்டுள்ளன. இதில் எத்தனை தனிமங்கள் கண்டறியப்பட்டிருக்கான்? நூற்றி பதினெட்டு தனிமங்கள் கண்டறியப்பட்டிருக்கு. அவற்றுள் தொண்ணூற்றி ரெண்டு தனிமங்கள் இயற்கையில் கிடைக்கக்கூடியவை. ஓகேங்களா? ஸோ அப்போ பாருங்கள், இதுவரையிலும் மொத்தம் நூற்றி பதினெட்டு தனிமங்களை வந்து கண்டுபிடிச்சிருக்காங்க. அதில் தொண்ணூற்றி ரெண்டு தனிமங்கள் வந்து என்ன ஆகுதான், இயற்கையிலே வந்து நம்மளுக்கு கிடைக்குதான். ஓகேங்களா? ஸோ மீதி இருபத்தாறு தனிமங்கள் என்ன பண்ணப்படுதுன்னா ஆய்வகத்தில் தயாரிக்கப்படுகுதுங்க. ஓகே, எவ்வளோ? மீதி இருபத்தாறு தனிமங்கள் வந்து ஆய்வகத்தில் வந்து தயாரிக்கப்படுது. ஸோ அந்த கிடைக்கிற அந்த தொண்ணூற்றி ரெண்டு தனிமங்களில் வந்து பார்த்தீங்கன்னா அதில் எழுபத்தாறு வந்து உலோகங்க.
மொத்தம் எவ்வளோ? தொண்ணூற்றி ரெண்டு தனிமங்கள் வந்து இயற்கையில் கிடைக்குதுன்னு பார்த்தோம் இல்லைங்களா? அதில் எழுபத்தாறு வந்து உலோகம், மீதி ஒரு பதினாறு இல்லைன்னா பதினேழு வந்து அலோகங்களாக வந்து இருக்குது. ஓகேங்களா? ஸோ இதை தவிர்த்து மீதி இருக்கிறது எல்லாமே உலோக போலிகளாக வந்து காணப்படுது. ஸோ இதெல்லாம் நான் அப்படியே நோட் பண்ணி வச்சுக்கோங்க. மொத்தம் இதில் நூற்றி பதினெட்டு தனிமங்கள் கண்டுபிடிச்சிருக்காங்க. அதில் தொண்ணூற்றி ரெண்டு தனிமங்கள் இயற்கையிலே நம்மளுக்கு கிடச்சிருது. மீதி வந்து ஆய்வகத்தில் வந்து தயாரிக்கிறாங்க. அந்த அதில் அந்த இயற்கையிலே கிடைச்ச தனிமங்களை எழுபத்தாறு தனிமங்கள் வந்து உலோகம், ஒரு பதினாறு இல்லைனா பதினேழு தனிமங்கள் வந்து அலோகமாகவும் மற்றெல்லாம் வந்து உலோக போலிகளாகவும் வந்து இருக்குது அப்படின்னு நமக்கு. ஓகேங்களா? சரிங்க. இந்த நூற்றி பதினெட்டு தனிமங்கள் இப்போ அந்த நூற்றி பதினெட்டு தனிமங்கள் இருக்குங்க இல்லையா? இந்த நூற்றி பதினெட்டு தனிமங்களும் வந்து பார்த்தீங்கன்னா இது வந்து இதில் எல்லாத்துக்கும் அங்கீகாரம் கொடுத்துட்டாங்களா அப்படின்னா கண்டிப்பாக இல்லைங்க. என்னென்னா நூற்றி பன்னெண்டு தனிமங்களுக்கு கொடுத்துருந்தாங்க. இப்போ லாஸ்ட்டாக ஒரு நாலு தனிமங்களுக்கு கொடுத்தாங்க. மொத்தம் வந்து நூற்றி பதினாறு தனிமங்களுக்கு வந்து இப்போ அங்கீகாரம் வந்து கொடுத்துருக்கு. அது என்ன நாலு தனிமங்கள் அப்படின்றத நான் அடுத்தடுத்த வீடியோவில் நம்ம வந்து பார்க்கலாம். அடுத்து மீதமுள்ள தனிமங்கள் ஆய்வகத்தில் தயாரிக்கப்படுகின்றன. அப்போ பாருங்கள், மொத்தம் நூற்றி பதினெட்டு தனிமங்கள் கண்டறியப்பட்டிருக்கு. அதில் தொண்ணூற்றி ரெண்டு தனிமங்கள் இயற்கையிலேயே நம்மளுக்கு கிடைச்சிருது. மீதி தனிமங்களை என்ன பண்ணுறாங்க? ஸோ ஆய்வகத்தில் லேபில் வந்து என்ன பண்ணுறாங்க? தயாரிக்கிறாங்க. தாமிரம், இரும்பு, தங்கம் மற்றும் வெள்ளி ஆகிய தனிமங்கள் இயற்கையில் கிடைக்கின்றன. பாருங்க, நம்ம டெய்லி அதிகமாக யூஸ் பண்ணுற தாமிரமாக இருக்கட்டும், தங்கமாக இருக்கட்டும், வெள்ளியாக இருக்கட்டும், இரும்பாக இருக்கட்டும், இதெல்லாம் நம்ம அன்றாட வாழ்க்கையில் யூஸ் பண்ணக்கூடிய அந்த தனிமங்கள் இதெல்லாமே வந்து இயற்கையிலே நம்மளுக்கு கிடைச்சிடுது. ஆனால் டெக்னீசியம், ஆனால் நாங்கள் டெக்னீசியம் அதாவது டிசி, இதனோட குறியீடு வந்து டிசி டெக்னீசியம். இது வந்து பார்த்தீங்கன்னா தொண்ணூ நாற்பத்தி மூணாவது தனிமமாக இருக்குது இடைநிலை தனிமத்தில். ஸோ டெக்னீசியம் நாற்பத்தி மூணாவது தனிமம். அடுத்து புரோமத்தியம், புரோமத்தியம் வந்து பார்த்தீங்கன்னா பிஎம், இதனோட குறியீடு வந்து பிஎம். இது வந்து லாந்தனைடுகளில் காணப்படுதுங்க. ஸோ லாந்தனைடுகள்னால் இந்த கீழே இருக்கு இல்லையா, அந்த அட்டவணையில் காணப்படுது. அடுத்து நெப்டியூனியம், நெப்டியூனியம்னா வந்து பார்த்தீங்கன்னா என்பி. ஸோ இதனோட குறியீடு வந்து என்பி. இது வந்து ஆக்டினைடுகளில் காணப்படுது. அடுத்து புளுட்டோனியம், புளுட்டோனியம் வந்து பார்த்தீங்கன்னா பியூ, இதுவும் வந்து பார்த்தீங்கன்னா ஆக்டினைடுகளில் காணப்படுது. ஓகேங்களா? ஸோ இதனாலுமே எங்கே தயாரிக்கப்படுது? இவை போன்றவை தனிமங்கள் ஆய்வகங்களில் தயாரிக்கப்படுகின்றன. ஓகேங்களா? So technetium, promethium, neptunium, plutonium. பாருங்கள், நாலு இருக்குது. நான் உங்களுக்கு ஆல்ரெடி சொல்லியிருப்பேன். இந்த மாதிரி நாலு வர இடங்கள்ல நீங்கள் என்ன பண்ணணும்? தனியாக நோட் அவுட் பண்ணி படிச்சுக்கணும். ஏன்னா அந்த பொருந்தாதது எது, கீழ்கண்டவற்றில் பொருந்தாத ஒன்றை கண்டறிகன்னு வர கொஸ்டின் எல்லாமே இந்த மாதிரி இடத்துல இருந்தால் எடுப்பாங்க. ஓகேங்களா? அப்போ இதெல்லாம் நீங்கள் என்ன பண்ணணும்? ஐடியா பண்ணி தனித்தனியாக எடுத்து வச்சிங்கன்னா அவங்க கொஸ்டின் எப்படி கேட்டாலும் நம்ம என்ன பண்ணலாம்? அடிச்சுட்டு போயின்னு இருந்துடலாம். ஓகேங்களா? அப்போ எது எது பாருங்கள், டெக்னீசியம், புரோமேத்தியம், நெப்டியூனியம், புளுட்டோனியம், இது நாலுமே வந்து ஆய்வகத்தில் வந்து தயாரிக்கப்படுது. தங்கம், வெள்ளி, இரும்பு, தாமிரம் எல்லாமே வந்து பார்த்தா இயற்கையிலே நம்மளுக்கு வந்து கிடைச்சிடுது. அடுத்து அனைத்து தனிமங்களும் ஒரே மாதிரியான மிகச்சிறிய துகள்களால் ஆனவை. அதுதான் நம்ம என்னன்னு சொல்கிறோம், அணுன்னு சொல்கிறோம். ஸோ நீங்கள் எப்படிப்பட்ட தனிமங்கள் எடுத்தீங்க அப்படின்னாலும் அது எல்லாமே எப்படி இருக்குமா? ஒரு சிறிய துகள்களால் ஆனதாக தான் வந்து அது இருக்குமா. ஓகேங்களா? ஸோ அதை தான் நம்ம என்னன்னு சொல்லுவோம், அணுன்னு சொல்லுவோம். உதாரணமாக தங்கம் என்னும் தனிமத்தின் ஒரே வித அணுக்களால் ஆனது. ஸோ தங்கம்ன்ற தனிமத்தை எடுத்தீங்கன்னா அது மொத்தமே எப்படி இருக்குமா? ஒரே விதமான அணுக்களால் ஆனதாக தான் இருக்குமா. எதுங்க? இந்த தங்கம். இந்த தங்கம் எல்லாமே ஒரே விதமான அணுக்களால் ஆனது.
இவ்வணுக்களே தங்கத்தின் பண்புகளுக்கு காரணமாக அமைகின்றன. அணு என்பது அட்டாமஸ் எனும் கிரேக்க சொல்லிலிருந்து உருவாக்கப்பட்டது. பாருங்க, முதல்ல ஒரு தனிமத்தோட நீங்கள் அணுக்கள் எடுத்தீங்கன்னா அந்த தங்கத்தோட பண்புகளுக்கு எல்லாமே காரணமாக இருக்கிறது அந்த அணுக்கள் தான். அப்போ அந்த அணுக்களோட பண்புகள் தான் தங்கம் இருக்கும், அந்த தங்கத்தோட பண்புகள் தான் அந்த அணுக்கள் இருக்கும். அப்போ ஒரு த தனிமத்தோட அணுக்கள் எல்லாமே ஒரே மாதிரியான பண்புகள் தானே வந்து இருக்கும். ஓகேங்க. அடுத்து அணு என்பது அட்டாமஸ் என்னும் கிரேக்க சொல்லிலிருந்து உருவாக்கப்பட்டது. தாமஸ் என்பது உடையக்கூடிய மிகச்சிறிய துகள் என்றும், பாருங்க இதில் தாமஸ் அப்படின்னா உடையக்கூடிய மிகச்சிறிய பொருள்னு பெறோம். கூட ஏ சேர்த்து அட்டாமஸ் அப்படின்னு நம்ம சொன்னோம் அப்படின்னா உடைக்க இயலாத மிகச்சிறிய துகள் என்றும் பொருள்படும். ஓகேங்களா? ஸோ இது ப ஓல்டு வெர்ஷனில் வந்து என்ன பண்ணியிருந்தாங்க, அட்டாமஸ் மட்டும் தான் கொடுத்துருந்தாங்க. இப்போ இன்னொரு வேறு எக்ஸ்ட்ரா சேர்த்து கொடுத்துருக்காங்க. ஸோ அட்டாமஸ் அப்படின்னா என்னன்னு பார்த்தீங்கன்னா இது வந்து ஒரு கிரேக்க சொல்லிலிருந்து, அது கூட முக்கியங்க, எந்த சொல்லுன்னு கேட்பாங்க, இது கிரேக்க சொல்லிலிருந்து உருவான வார்த்தை தான் வந்து அட்டாமஸ். அதுலேருந்து என்ன பண்ணியிருக்காங்க, இந்த ஆட்டம் அப்படின்ற வேர்டை வந்து அணுன்ற வேர்டை வந்து உருவாக்கியிருக்காங்க. அப்படின்னா என்னன்னு பார்த்தீங்கன்னா இந்த தாமஸ் அப்படின்றது வந்து பார்த்தீங்கன்னா உடையக்கூடிய மிகச்சிறிய துகளை தான் நம்ம தாமஸ் அப்படின்னு சொல்கிறோம். அப்போ அட்டாமஸ் அப்படின்னா வந்து பார்த்தா அப்படியே ஆப்போசிட், உடைக்க முடியாத மிகச்சிறிய துகளை தான் நம்ம என்னன்னு சொல்கிறோம், அட்டாமஸ் அப்படின்னு வந்து நம்ம சொல்கிறோங்க. ஓகேங்களா? சரி. இந்த கருத்தை கிரேக்க தத்துவ மேதையான டெமாக்ரிடிஸ் என்பவரும் கூறியுள்ளார். ஸோ இதே கருத்தை யாருங்க, டெமாக்ரிடிஸ் அப்படின்றவரும் வந்து சொல்லியிருக்காருங்க. ஸோ டெமாக்ரிடிஸ் என்ன பண்ணுறாரா, இந்த கருத்தை தான் சொல்கிறாராம். ஓகே, எது? ஸோ உடைக்க முடியாத ஒரு பொருள் அட்டாமஸ் அப்படின்ற வேர்டு தான் வந்து அவருன்னு சொல்லியிருக்காரு. அதற்கு முன்னரே நமது பெண்பாற் புலவரான ஔவையார் திருக்குறளின் பெருமையை போற்றும் போது பற்றி கூறும்போது அணுவை துளைத்து ஏழு கடலை புகட்டி குறுகத்தரித்த குறள் என அணுவை பற்றி தனது கருத்தை கூறியுள்ளார். எவ்வளோ ஒரு பெரிய விஷயம் பாருங்க. ஏன்னா ஜான் டால்டன்லாம் வந்து இப்போதான் வந்து டெமோக்ராட்டிஸ்லாம் கிறிஸ்து பிறப்பதற்கு பின்னால் இப்போதான் வந்து அவங்கெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா வந்து அந்த ஆராய்ச்சிகளை பண்ணி லேபில் ஆராய்ச்சிகளை பண்ணி கண்டுபிடிக்கிறாங்க. ஆனால் நம்ம தமிழர்கள் பாருங்க எவ்வளோ முன்னோடிகள். அப்போல்லாம் எந்த லேப் இருந்தது, எந்த ஆராய்ச்சி இருந்தது, எதை பற்றியுமே இல்லைங்க. ஆனால் அழகாக சொல்லிட்டு போயிட்டாங்க பாருங்க அந்த அம்மா. அணுவை துளைத்து, அப்போ அணுன்றதே மிகச்சிறிய துகள், அதை தொலைக்க முடியும், அதை தொலைச்சி அது அதுக்குள்ளே ஏழு கடலை புகுட்டி வச்சா எப்படி இருக்கும், அந்த மாரி குரலுன்றது மிகச்சிறியது, அதுக்குள்ளே அந்த அளவுக்கான ஒரு விஷயங்கள் இருக்குது அப்படின்றது என்ன பண்ணியிருக்காங்க அந்த அம்மா அவ்வளோ சிறப்பாக சொல்லியிருக்காங்க. அப்போ அணுவை உடைக்க முடியுன்றத சாதாரணமாக சொல்லிட்டு போயிடுச்சு அந்த அம்மா. ஓகேங்களா? ஆனால் நம்ம ஆளுங்க என்ன பண்ணுவாங்க பாருங்களேன். ஏன்னா அணுவை பற்றி தனது கருத்தை கூறியுள்ளார். ஆனால் அவற்றுக்கு அறிவியல் ஆதாரம் எதுவும் இல்லை. ஸோ அந்த டைமில் அறிவியல் ஆதாரம் எதுவுமே இல்லை, ஆனால் அசால்ட்டாக சொல்லிட்டாங்க அவங்க. இப்போ பாருங்க, ஜான் டால்டன் என்பவரே முதன் முதலில் அணுவை பற்றிய அறிவியல் பூர்வமான கொள்கையை வெளியிட்டவர் ஆவார். பாருங்க, ஜான் ஜான் டால்டன் தான் வந்து பார்த்தீங்கன்னா முதன் முதல்ல அணுன்ற ஒரு பொருளை பற்றி ஒரு கொள்கையை என்ன பண்ணுறாருங்க, வெளியிடுறாரு. அதான் ஜான் டால்டன் கொள்கை, டால்டன் அணு கொள்கை அப்படின்னு வந்து அதை சொல்லுவாங்க. அவரை தொடர்ந்து ஜே ஜே தாம்சன், ரூதர்ஃபோர்ட் ஆகியோரும் தங்கள் அணுக்கொள்கையை வெளியிட்டனர். ஃபர்ஸ்ட் ஜான் டால்டன் வெளியிடுறாரு. அதுக்கப்புறம் அதை பற்றி ஆராய்ச்சிகள் பண்ண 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 அவர் சொன்னதில் சில குறைபாடுகள் இருக்குன்னு சொல்லிட்டு என்ன பண்ணுவாங்க, அடுத்து அடுத்து பார்த்தீங்கன்னா யாரு, நம்ம ஜே ஜே தாம்சனும் ரூதர் போர்டு என்ன பண்ணுவாங்க, அவங்களோட அணு கொள்கைகளை வந்து வெளியிடுறாங்க. இப்பாடப்பகுதியில் வெவ்வேறு காலகட்டத்தில் கூறப்பட்ட அணு கொள்கைகள், இணைதிறன், மூலக்கூறு வாய்ப்பாடு, இது எல்லாத்தையும் பற்றி நம்ம என்ன பண்ண போகிறோம், பார்க்க போகிறோங்க. ஓகேங்களா? ஸோ இப்போ என்ன பண்ணோம், அறிமுகத்தை பற்றி பார்த்தோம். நூற்றி பதினெட்டு தனிமங்கள் கண்டுபிடிக்கப்பட்டிருக்கு. அதில் தொண்ணூற்றி ரெண்டு தனிமங்கள் இயற்கையில் கிடைக்குது. ஸோ அதில் டெக்னீஷியம், புரோமித்தியம், நெப்டியூனியம், புளூட்டோனியம்லாம் வந்து செயற்கையாக தயாரிக்கப்படுதுன்னு பார்த்தோம். அட்டாமஸ் என்ற வேர்டுக்கு என்னென்ன மீனிங் பார்த்தோம். தாமஸ் என்ற வேர்டு என்னென்ன மீனிங் பார்த்தோம். அது கிரேக்க சொல்லால் உருவாக்கப்பட்டது, டெமோக்ராட்டிஸ் சொன்னார். அடுத்து டால்டனோட அணுக்கொள்கை ஔவையார் சொன்னது எல்லாமே நம்ம பார்த்துங்க. ஓகேங்களா? ஸோ இந்த ஔவையார் சொன்னது போலவே இன்னொருத்தர் ஒன்று சொல்லுவாருங்க, கடுகை துளைத்து ஏழு கடலை புகட்டி குறுக தரித்த குரல்னு ஒன்று சொல்லுவார் ஒருத்தர் சொல்லுவார். ஓகேங்களா? அது யாருன்னா இடைக்காடர் அப்படின்றவர் வந்து சொல்லியிருப்பார். இதெல்லாம் தமிழில் ரொம்ப ரொம்ப முக்கியம். ஸோ குரூப் ஃபோர் படிக்கிறவங்களுக்கு அதெல்லாம் பயங்கர யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஓகேங்களா? ஸோ நம்ம இது முடிச்சு தமிழ் வீடியோஸ் பார்க்குறப்ப இந்த மாதிரி விஷயங்கள்லாம் நிறைய நம்ம பார்க்க போகிறோம். ஸோ அது யாருன்னா இடைக்காடர் அப்படின்னு சொல்லியிருப்பார். நம்பால் கம்பர் இருக்கார் பாருங்க, அவர் ஒன்று சொல்லியிருப்பார். ஓகேங்களா? அணுவை சத கூறிட்ட கோரினும். அப்போ சதனா அது நூறு, ஒரு அணுவை வந்து நூறு சதமாக நம்ம நூறு இதுவாக நம்மளால என்ன பண்ண முடியும், உடைக்க முடியும் அப்படின்னு சொல்லியிருப்பார். அப்போ எவ்வளோ அசால்ட்டாக சொல்லியிருக்காங்க பாருங்க, ஒரு அணுவை வந்து நம்மளால் உடைக்க முடியும் அப்படின்றத வந்து. ஓகேங்களா? சரி, இப்போ நம்ம பாடத்துக்குள்ளே போகலாம். ஃபர்ஸ்ட் நான் பார்க்க போகிறது டால்டனின் அணுக்கொள்கை தாங்க பார்க்க போகிறோம். டால்டன் ஆயிரத்தி எட்நூற்றி எட்டாம் ஆண்டு தம்மால் மேற்கொள்ளப்பட்ட ஆய்வு முடிவுகளின் அடிப்படையில் தமது அணுக்கொள்கையை வெளியிட்டார். ஸோ எந்த வருஷங்க? ஆயிரத்தி எட்நூற்றி எட்டு. இதாங்க முக்கியம். ஸோ நான் ஆல்ரெடி ஒரு ரெண்டு மூணு வீடியோக்கு முன்னாலே ஜான் டான் அணு டால்டன் வந்து அணுக்கொள்கை வெளியிட்ட ஆண்டு வந்து உங்களுக்கு கொஸ்டின் கொடுத்துருப்பேன். ஓகேங்களா? எந்த ஆண்டு வெளியிடுறாரு? ஆயிரத்தி எட்நூற்றி எட்டில் தான் என்ன பண்ணுறாரு இவர் வந்து அந்த அணுக்கொள்கையை வந்து வெளியிடுறாரு. ஸோ பதினெட்டு ஜீரோ எட்டில் தான் வந்து என்ன பண்ணுறாரு இவர் ஜான் டால்டன் தன்னோட அணுக்கொள்கையை வெளியிட்டார். இந்த இயர் ரொம்ப ரொம்ப முக்கியங்க. ஸோ நல்லா நோட் பண்ணி வச்சுங்க. ஸோ ஆயிரத்தி ஆயிரத்தி எட்நூற்றி நாற்பத்தி சாரி ஆயிரத்தி எட்நூற்றி எட்டில் என்ன பண்ணுறாரு ஜான் டால்டன் வந்து ஆராய்ச்சியில் மேற்கொண்டு அவரோட அணுக்கொள்கையில் வந்து வெளியிடுறாரு. அவருடைய அணுக்கொள்கையின் முக்கிய கருதுகோள்கள் பின்வருமாறு. என்னென்ன கருதுகோள் சொல்லியிருக்காருன்னு பார்க்கலாம். பொருட்கள் அனைத்தும் அணு எனப்படும் மிகச்சிறிய அணு துகள்களால் ஆனவை. ஸோ ஆமாங்க. ஸோ எந்த பருப்பொருளை நீங்கள் எடுத்தீங்கனாலும் அது எல்லாமே அணுன்னு அழைக்கப்படுற மிகச்சிறிய துகள்களால் ஆனவை அப்படின்னு சொல்கிறாரு. ஆமாம், கரெக்டு தான். கிரேக்க தத்துவ மேதையான டெமாக்ரிடிஸ் பிளக்க இயலாத மிகச்சிறிய துகளை அணு என்று அழைத்தார். ஸோ அது முன்னே நம்ம என்ன பார்த்தோம், கிரேக்க தத்துவ மேதையான டெமாக்ரிடிஸ் பார்த்தோம் இல்லைங்களா? அவர் என்ன சொல்றாரு, ஸோ ஒரு பிளக்கவே முடியாதுப்பா. இப்போ ஒரு சாக் பீஸ் இருக்குது, அது நல்லா உடைக்கிறோம், உடச்சி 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 தூளாக்குறோம். ஒரு குறிப்பிட்ட அளவுக்கு மேலே அதை மறுபடியும் தூளாகவே முடியாதுன்னு ஒரு அளவு வரும் இல்லையா, அதுதான் அணு அப்படின்னு யார் சொல்றது, நம்ம டெமாக்ரிடிஸ்ன்னு சொல்லியிருக்காரு. இவர் என்ன சொல்லியிருக்காரு, பருப்பொருட்கள் எல்லாமே மிகச்சிறிய ஒரு துகள்களால் ஆனவை அப்படின்னு சொல்லியிருக்காரு. அந்த துகளை தான் நம்ம என்னன்னு சொல்றோம், அணுன்னு சொல்றோம். ஒரே தனிமத்தின் அணுக்கள் அனைத்து பண்புகளிலும் ஒத்திருக்கின்றன. அதன் அளவம், வடிவு, அளவு, வடிவம், நிறை மற்றும் பண்புகள். ஓகே, ஜான் டால்டன் என்ன சொல்றாரு, நீங்க ஒரு தனிமத்தை முதல்ல ஒரு வேர்டு பார்த்தோம், ஒரு தனிமம் இருக்குன்னா அது ஒரு வகையான அணுக்களால் ஆனதாக தான் இருக்கும். இப்போ தங்கம் இருக்குன்னா அது ஃபுல்லாவே என்ன ஆகணும், தங்கத்தான அணுக்களால் ஆனதாக இருக்கும். காப்பர்னா காப்பரோட அணுக்களால் ஆனதாக இருக்கும். அப்போ அதனோட வடிவம் எப்படியோ, அதனோட பண்பு எப்படியோ, அதனோட நிறை எப்படியோ, அதனோட அளவு எப்படியோ, அந்த அளவுக்கு அதனோட வடிவத்தை தான் என்ன பண்ணியிருக்கோம், அது எல்லாமே ஒத்து இருக்கும். ஒரு தனிமத்தில் இருக்கிற அணுக்களை நீங்கள் எடுத்தீங்கன்னா அதனோட பண்புகளை தான் ஒத்து இருக்கும், அதனோட வடிவத்தை தான் ஒத்து இருக்கும், அதனோட நிறைய தான் ஒத்து இருக்கும், அதனோட பண்புகளை தான் ஒத்து இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு யார் சொல்றாரு, ஜான் டால்டன் வந்து சொல்றாரு.
அடுத்து பாருங்க, வெவ்வேறு தனிமங்களின் அணுக்கள் அவற்றின் வடிவம், நிறம் மற்றும் பண்புகளில் வேறுபட்டு இருக்கின்றன. ஸோ எப்படி ஒரே தனிமத்தோட அணுக்கள் வந்து பார்த்தீங்கன்னா ஒரே மாதிரி இருக்கோ, அதே போல் நீங்கள் வேறுபட்ட தனிமங்களோட அணுக்களை நீங்கள் ஆராய்ச்சி பண்ணி பார்த்தீங்கன்னா அது ரெண்டுத்துக்கு என்ன இருக்கும், வேரியேஷன் இருக்கும். இது இப்போ காப்பருக்கும் தங்கத்துக்கும் பார்த்தோன்னா இதனோட அணுக்களோட வடிவமைப்பு வேறு மாதிரி இருக்கும், அதனோட நிறை வேறு மாதிரி இருக்கும், இதனோட கேரக்டரிஸ்ட் வந்து வேறு மாதிரி இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு அவர் என்ன பண்ணுறாரு சொல்கிறாரு. அடுத்து அணுவை ஆக்கவோ அழிக்கவோ முடியாது, அதாவது அணுவானது அழிக்க முடியாத துகள். ஓகே, நம்ம என்ன சொல்றாரு, அணுவை வந்து அதுக்கப்புறம் நம்மளால் உடைக்கவே முடியாது, அழிக்கவே முடியாது, உருவாக்கவே முடியாது அப்படின்னு சொல்லிட்டு என்ன பண்றாரு இவர் வந்து ஒரு கருத்தை வந்து முன்வைக்கிறாரு. அடுத்து வெவ்வேறு தனிமங்களின் அணுக்கள் ஒரு குறிப்பிட்ட நிறை விகிதத்தில் ஒன்றிணைந்து மூலக்கூறுகள் மற்றும் சேர்மங்களை உருவாக்குகின்றன. ஓகேங்களா? ஸோ இது ஒரு ஷார்ப்பாக சொல்லிக்கிறாங்க. ஸோ வெவ்வேறு தனிமங்களோட அணுக்கள், இப்போ சோடியம் குளோரைடு ரெண்டு இருக்குங்க. இந்த ரெண்டு தனிமங்களோட அணுக்கள் ஒரு குறிப்பிட்ட நிறை விகிதத்தில் ஒன்றோடு ஒன்று சேர்ந்து என்ன பண்ணுது, ஒரு மூலக்கூறியோ அல்லது சேர்மங்களையோ, இப்போ என்ஏசிஎல் உருவாகுது இல்லையா உப்பு, அந்த மாதிரி என்ன பண்ணுது, ஏதோ ஒரு மூலக்கூறியோ ஏதோ ஒரு சேர்மத்தை என்ன பண்ணுது உருவாக்குது அப்படின்னு சொல்றாரு. அப்போ முதல்ல என்ன சொன்னாரு, முதல்ல வந்து எல்லா பருப்பொருளும் ஒரு மிகச்சிறிய துகளால் ஆனது அப்படின்னு சொன்னார். அடுத்த பாயிண்ட் என்ன சொன்னாரு, இந்த ஒரே தனிமத்தோட அணுக்கள் ஒரே மாதிரி இருக்குன்னு சொன்னார். வெவ்வேறு தனிமத்தோட அணுக்கள் வேறுபட்டு காணப்படும் சொன்னார். ஒரு அணுவை ஆக்கவும் முடியாது அழிக்கவும் முடியாது அப்படின்னு சொன்னார். அடுத்து வெவ்வேறு தனிமங்களோட அணுக்கள் ஒன்றா சேர்ந்தா சேர்மங்களை மூலக்கூறுகளை உருவாக்குது அப்படின்னு சொல்றாரு. அடுத்து பாருங்க, அணு என்பது வேதிவினையில் ஈடுபடக்கூடிய மிகச்சிறிய துகள். ஓகேங்களா? ஸோ அணு என்னன்னு சொல்றாரு, இதாங்க வேதிவினையில் ஈடுபடுது, அந்த வேதிவினையில் ஈடுபடக்கூடிய மிகச்சிறிய துகள் தான் நான் என்னன்னு சொல்றேன், அணுன்னு சொல்றேன்னு சொல்றாரு. ஆனால் அது ஃபர்ஸ்ட் பாயிண்ட் என்ன வச்சாரு, பருப்பொருட்கள் எல்லாமே ஒரு மிகச்சிறிய துகள்களால் ஆனவை அப்படின்னு ஒரு வேர்டு வச்சார். இங்க லாஸ்டா என்ன சொல்றாரு பாருங்க, அணு என்பது வேதிவினையில் ஈடுபடக்கூடிய மிகச்சிறிய துகள் அப்படின்னு சொல்றாரு. அப்ப மிகச்சிறிய துகள் அப்படின்ற வேர்டை வந்து யூஸ் பண்ணிட்டாரு. ஓகேங்களா? அப்ப அணுன்றது ஒரு மிகச்சிறிய துகள் அப்படின்ற ஒரு கான்ஃபிடென்ட்டுக்கு வந்து வந்துட்டாங்க. ஆனால் அவர் வந்து சொன்னதுல நிறைய ஒரு இது வந்திருக்கும், அது என்னன்றதை பார்க்கலாம். ஸோ ஃபர்ஸ்ட் பாருங்க, ஜான் டால்டன் ஒரு ஏழ்மையான நெசவு குடும்பத்தில் பிறந்தார். பாருங்க, இவர் நெசவாளி குடும்பத்தில் தான் வந்து இவர் பிறந்திருக்காரு. ஓகேங்களா? ஸோ நெசவு செய்கிற குடும்பத்தில் தான் ஜான் டால்டன் வந்து பிறந்திருக்காரு. இவர் தனது பன்னெண்டாம் வயதில் ஒரு கிராமத்து பள்ளியில் ஆசிரியராக பணியாற்றினார். பாருங்க, பன்னெண்டு வயசுலேயே ஒரு கிராமத்து பள்ளியில் ஆசிரியராக வந்து இவர் பணியாற்றுகிறாரு. ஏழு ஆண்டுகளுக்கு பிறகு அவர் பள்ளியின் தலைமை ஆசிரியரானார். அப்போ பாருங்க, பத்தொன்பது வயசுல ஒரு பள்ளியோட தலைமை ஆசிரியர் ஆகிறாரு. பின் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி மூணில் அவர் மான்செஸ்டரில் உள்ள ஒரு கல்லூரியில் இயற்பியல், வேதியியல் மற்றும் கணிதம் ஆகிய பாடங்களை கற்பிக்கும் பேராசிரியராக பணிபுரிந்தார். அப்புறம் நைன்டீன் செவன்டி த்ரீல பேராசிரியராக காலேஜுக்காக போயிட்டார். முதல்ல பன்னெண்டு வயசுல ஒரு டீச்சர் ஆகிறாரு, அப்புறம் ஹெட்மாஸ்டர் ஆகிறாரு, அப்புறம் நைன்டீன் செவன்டி த்ரீல என்ன ஆயிடுறாரு, மான்செஸ்டர் கல்லூரிக்கு வந்து பார்த்தீங்கன்னா பேராசிரியராக மாறிடுறாரு. அவரது இறுதி காலம் வரை, இது ரொம்ப முக்கியங்க, இதை நோட் பண்ணிச்சிங்க. அவரது இறுதி காலம் வரை வளிமண்டல அழுத்தம், மழை மற்றும் மழை அளவினை பதிவு செய்வதை தனது வழக்கமாக கொண்டிருந்தார். பாருங்க, அவரோட லாஸ்ட்டாக செத்து போகிறவரும் என்ன, இறக்குறவரும் என்ன பண்ணியிருக்காரு, அப்போ வளிமண்டல அழுத்தம் என்ன இருந்தது, ஒரு மழை பெஞ்சா அந்த மழையோட அளவு என்ன இருந்ததுன்னு சொல்லிட்டு என்ன பண்ணியிருக்காரு, அவர் அந்த அளவுக்கு நோட் பண்ணி வச்சிருக்காருங்க. இது ஒரு வழக்கமாக பண்ணி வந்திருக்காரு.
அவர் ஒரு சிறந்த வானியல் ஆராய்ச்சியாளராக இருந்து வர்றார். ஏன்னா மேலே நம்ம பார்க்கும்போதே தெரியுது. ஏன்னா அவர் மழைக்காலத்தையும் இதெல்லாம் நோட் பண்ணி வைக்கிறாருனால என்ன அர்த்தம், ஒரு வானியல் ஆராய்ச்சியாளர் தான் வந்து அவர் இருந்திருக்காரு. பாருங்க, ஒரு நெசவு குடும்பத்தில் பிறக்கிறாரு, பன்னெண்டு வயசுல டீச்சர் ஆகிறாரு, அப்புறம் ஹெட்மாஸ்டர் ஆகிறாரு. ஏழு வருஷம் கழிச்சு நைன்டீன் செவன்ட்டி த்ரீல என்ன ஆகிறாரு, ஸோ ஒரு பேராசிரியர், மான்செஸ்டர் கல்லூரியில் ஒரு பேராசிரியராக மாறுறாரு. அவரோட வாழ்நாள் முழுவதும் வந்து பார்த்தீங்கன்னா வளிமண்டல அழுத்தத்தையும் மழையாலையும் வந்து என்ன பண்ணியிருந்திருக்காரு, குறித்து வச்சிருக்காரு. ஒரு சிறந்த வானியல் ஆராய்ச்சியாளராகவும் வந்து இருந்திருக்காரு. ஓகேங்களா? யார்? ஜான் டால்டன். அவரோட அணு கொள்கைகள் எல்லாமே நம்ம என்ன பண்ணோம், பார்த்தோம். இப்போது டால்டனின் அணுக்கொள்கையின் சிறப்புகள். ஸோ இந்த டால்டன் அணுக்கொள்கையோட சிறப்புகள் என்னன்னு பார்க்கலாம் பாருங்க. டால்டன் அணுக்கொள்கை பெரும்பான்மையான திரவங்கள் மற்றும் வாயுக்களின் பண்புகளை விவரிக்கிறது. ஓகேங்களா? ஸோ என்ன சொல்றாரு, ஒரு பருப்பொருட்கள் எல்லாமே அணுக்களால் ஆனவை அப்படின்ற ஒரு வேர்டு வச்சிட்டாரு. அப்போ என்னடானா ஒரு ஓரளவுக்கு வந்து பார்த்தா அந்த திரவங்களாக இருக்கட்டும், திரவங்களாக இருக்கட்டும், ஸோ வாயுக்களாக இருக்கட்டும், இந்த மாதிரி நிறைய பண்புகள் இது என்ன பண்ணிச்சான், தெளிவாக வந்து விவரிச்சிடுச்சு. அடுத்து வேதி சேர்க்கை விதி மற்றும் பொருண்மை அழிவின்மை விதியினை இது விளக்குகிறது. ஸோ வேதி சேர்க்கை விதிகளும் பார்த்துருப்போம். பார்த்துல பொருண்மை அழியா விதி, கேலு சக்கைன் விதி, அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா ஸோ இந்த மாதிரி மூணு நாலு விதிகள் நம்ம பார்த்துருப்போம், ஞாபகம் இருக்குங்களா? பெருக்கல் விகித விதி, மாறா விகித விதி, பொருண்மை அழியா விதி, கேளு சக்கின் பருமை விதிப்பு விதி. ஸோ இந்த மாதிரி விதிகள் எல்லாத்தையும் என்ன பண்ணுதா இந்த டால்டனோட அணுக்கொள்கை வந்து நல்லா விளக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. அடுத்து தனிமங்களின் மூலக்கூறுகள் மற்றும் சேர்மங்களுக்கு இடையான இடையான வேறுபாடுகளை இது எடுத்து உரைக்கிறது. ஸோ தனிமங்களோட மூலக்கூறுகள் மற்றும் சேர்மங்களுக்கு இடையான மூலக்கூறுகள். ஸோ தனிமங்களோட மூலக்கூறுகள், சேர்மங்களுக்கான மூலக்கூறுகள் என்னென்ன அப்படின்றத தெளிவாக வந்து தனிமங்களோட மூலக்கூறுகள் வேறு, சேர்மங்களோட மூலக்கூறுகள் வேறு, இது எப்படி ஒன்று உருவாகுது, எப்படி இதுவாக இருக்குதுன்றத என்ன பண்ணுது இந்த டால்டனோட அணுக்கொள்கை வந்து சிறப்பாக வந்து விளக்குதுங்க. ஓகேங்களா? அடுத்து பார்க்கலாம் டால்டன் அணுக்கொள்கையின் வரம்புகள். ஸோ அவரோட என்னென்ன வரம்புகள்னா ஃபர்ஸ்ட் பாயிண்ட் பாருங்க. அணு என்பது பிளக்க முடியாத மிகச்சிறிய துகள் என்பது தவறு. ஓகேங்களா? ஏன்னா பிற்காலத்தில் என்ன பண்ணிட்டாங்க, அணுவை உடைக்க முடியும் பிளக்க முடியுன்றத என்ன பண்ணிட்டாங்க, கண்டுபிடிச்சிட்டாங்க. அப்போ ஒரு லாஸ்ட்டாக ஒரு பாயிண்ட் சொல்லி இந்த பாயிண்ட் சொல்லியிருந்தார் இல்லையா? ஸோ வேதிவினையில் ஈடுபடக்கூடிய மிகச்சிறிய துகளேன்னு சொல்லியிருந்தாரு. அணுவை ஆக்கவோ அழிக்கவோ முடியாது அப்படின்னு சொல்லியிருந்தார் இல்லையா? அப்போ அணுவை நம்மளால் என்ன பண்ண முடியும், உடைக்க முடியும்னு சொல்லிட்டு பின்னால் இது பண்ணாங்க. அப்போ அது அவரோட பெரிய தவறாக முடிஞ்சிச்சு. அடுத்து ஒரே தனிமத்தின் அணுக்கள் வெவ்வேறு அணு அணுறைகளை பெற்றுள்ளன. எடுத்துக்காட்டு ஐசோடோப்புக்கள். ஓகே, நம்ம பார்த்தோம் இல்லையா? ஸோ நிறையன் ஒரே மாதிரி இருக்கும், அணியன் வேற மாதிரி இருக்கும்னு சொன்னோம் இல்லையா? அப்போ அது ஐசோடோப்புக்கள். அப்போ அது என்னாச்சு, அவர் என்ன சொன்னாரானா ஒரே தனிமத்தின் அணுக்கள் ஒரே மாதிரியான பண்புகளை பெற்றிருக்கும், ஒரே மாதிரியான வடிவத்தில் இருக்கும், ஒரே மாதிரி நிறையில இருக்கும்னு சொல்லியிருந்தார் இல்லையா? ஆனால் ஒரே தனிமத்தின் அணுக்கள்ல அதனோட அணு நிறைகளிலே வேறுபாடு இருக்குது அப்படின்னு ஒரு கொஸ்டின் வருது. அதுக்கு அது சரியாக இது பண்ண முடியல. அடுத்து வெவ்வேறு தனிமத்தின் அணுக்கள் ஒரே அணு நிறைகளை பெற்றுள்ளன, ஐசோபார்கள். அடுத்து என்ன சொல்லியிருந்தாரு, வெவ்வேறு தனிமத்தோட அணுவோட நிறை, வடிவம், பண்புகள் எல்லாமே மாறுபட்டிருக்குன்னு சொன்னார். ஆனால் சில நேரங்களில் வெவ்வேறு தனிமங்களோட அணுக்களோட அந்த அணு நிறைகள்னா இருக்குதான் ஒரே மாதிரி இருக்கு அப்படின்னு சொல்றாங்க. ஒரே மாதிரி இருக்கு நம்ம பார்த்துருக்கோம்ல அந்த நிறையன். ஸோ நிறையன் ஒரே மாதிரி இருக்கும், சில நேரங்களில் அணியன் ஒரே மாதிரி இருக்கும், வெவ்வேறு தனிமங்களோடது எல்லாமே நம்ம பார்த்துருக்கோம். அடுத்து ஒரே மாதிரியான அணுக்களால் உருவாக்கக்கூடிய பொருட்கள் வெவ்வேறு பண்புகளை பெற்றிருக்கின்றன. ஸோ என்ன சொன்னார் இவரு? ஒரே மாதிரியான அணுக்களால் உருவாக்கக்கூடிய பொருட்கள். பாருங்க, இப்போ இப்போ ஒரு அணுக்களால் உருவாச்சுன்னா அது ஒரே மாதிரியான பண்பு. இப்போ தன் தங்கன்னு எடுத்தீங்கன்னா அது ஒரே மாதிரியான அணுக்கு, அந்த அணுக்களால் உருவானது அதே பண்பு தான் பெற்றிருக்கும். இப்போ காப்பர்னா அதே அணுக்களால் தான் பெற்றிருக்கும். அப்போ ஒரு அணுக்களால் உருவாக்கக்கூடிய தனிமங்கள் அந்த அந்த அணுக்களோட பண்புகளை தான் பெற்றிருக்கும் அப்படின்ற ஒரு வேர்டு அவர் வச்சிருந்தார். ஆனால் இங்கே பார்த்தீங்கன்னா உதாரணமாக நிலக்கரி, கிராஃபைட், வைரம் ஆகிய மூன்றும் கார்பன் அணுக்களால் ஆனவை, ஆனால் அவற்றின் பண்புகள் வேறுபடுகின்றன. பாருங்க, இது மூணுத்துக்குமே அடிப்படையாக இருக்கிற மிகச்சிறிய துகள் கார்பனுங்க. ஸோ கார்பனோட அணுக்களால் தான் இது எல்லாமே ஆகியிருக்கு. ஆனால் நிலக்கரியோட கேரக்டர் வேற, கிராஃபைட்டோட கேரக்டர் வேற, வைரத்தோட கேரக்டர் வேற. அப்போ எப்படி இதனோட வேரியேஷன் வருது? ஸோ இதெல்லாம் இவரோட அந்த அணுக்கொள்கையில் ஏற்பட்ட அந்த வரம்புகள். ஸோ இதனால் வந்து இதெல்லாம் வந்து கிளியராக வந்து இது என்ன பண்ண முடியல, இது பண்ண முடியல. ஸோ இதுக்கப்புறம் தான் வந்து பார்த்தோன்னா நிறைய மாற்றங்கள் வந்திருக்கும். ஸோ இந்த நியூட்ரான், எலக்ட்ரான், புரோட்டான்லாம் கண்டுபிடிக்க ஆரம்பிச்சிருப்பாங்க. அதுக்கப்புறம் தான் அதில் இன்னும் நிறைய வித்தியாசங்கள்லாம் வர ஆரம்பிச்சிருக்கும். ஓகேங்களா? சரி கேஸ், இன்றைக்கி நம்ம அணுவை பற்றி பார்த்தோம். ஸோ அணுன்றது வந்து பார்த்தோன்னா ஒரு மிகச்சிறிய துகள், எல்லா பருப்பொருளும் அணுக்களால் ஆனதுன்னு பார்த்தோம். ஸோ நூற்றி பன்னெண்டு தனிமங்கள் நூற்றி பன்னெண்டு தனிமங்கள் கண்டறியப்பட்டிருக்குது. தொண்ணூற்றி ரெண்டு தனிமங்கள் இயற்கையில் கிடைக்குதுன்னு பார்த்தோம். அடுத்து நான்கு தனிமங்கள் வந்து டெக்னீஷியம், புரோமித்தியம், நியூட்டோனியம், புளுட்டோனியம் இதெல்லாமே வந்து நெப்டூனியம்லாம் வந்து என்ன பண்ணுது லேபில் தயாரிக்கிறாங்கன்னு பார்த்தோம். அட்டாமஸ் அப்படின்ற வேர்டுக்கு பார்த்தோம். டாமஸ்னா உடைக்கக்கூடியது, அட்டாமஸ்னா உடைக்க முடியாதுன்னு பார்த்தோம். அடுத்து இந்த ஔவையார் சொன்னதை பார்த்தோம். அடுத்து டால்டனோட அணுக்கொள்கைகள் அந்த ஐந்து அணுக்கொள்கை பார்த்தோம். ஆயிரத்தி எட்நூற்றி எட்டில் அவர் வந்து என்ன பண்ணார், அணுக்கொள்கையை வந்து வெளியிட்டார் அப்படின்னு பார்த்தோம். ஸோ பொருட்கள் அனைத்துமே அது மிகச்சிறிய துகள்களால் ஆனவை அப்படின்னு சொல்லியிருந்தார். அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா ஒரே தனிமத்தின் அணுக்கள் அனைத்து பண்புகளும் ஒரே மாதிரி இருக்கும், வெவ்வேறு தனிமத்தோட அணுக்கள் அனைத்து பண்புகளும் வெவ்வேறு மாதிரி இருக்கும் அப்படின்னு சொல்லியிருந்தார். ஒரு அணுவை ஆக்கவோ அழிக்கவோ முடியாது அப்படின்ற வேர்டை வந்து என்ன பண்ணியிருந்தார், அவர் யூஸ் பண்ணியிருந்தார். வெவ்வேறு தனிமங்களின் அணுக்கள் ஒரு குறிப்பிட்ட நிற விகிதத்தில் ஒன்றிணைந்து மூலக்கூறிய சேர்மத்தை உருவாக்குது அப்படின்ற விஷயத்தையும் சொல்லியிருந்தார். அணு என்பது வேதிவினையில் ஈடுபடக்கூடிய மிகச்சிறிய துகள் அப்படின்னு சொல்லியிருந்தார். ஓகேங்களா? ஸோ அடுத்து இவரோட சிறப்புகள் பார்த்தோம், அடுத்து இவரோட அந்த வரம்புகளும் பார்த்தோம். ஸோ இதனோட தொடர்ச்சியை நம்ம அடுத்த வீடியோவில் நம்ம பார்க்கலாம். ஓகேங்களா? சரி கேஸ், இப்போ இந்த வீடியோக்கான கொஸ்டின் நம்ம சொல்லணும் இல்லைங்களா? ஸோ ஏன்னா இந்த வீடியோக்கான கொஸ்டின் நம்ம ஒரு ஒரு வீடியோக்கு ஒரு கொஸ்டின் சொல்லிட்டு இருக்கோம். ஸோ இந்த வீடியோக்கான கொஸ்டின் நம்ம சொல்கிறோம், அதுக்கான ஆன்சரை நீங்கள் என்ன பண்ணுங்கள், ஸோ கமெண்ட்டில் வந்து நீங்கள் சரியப்படுத்துங்க. ஓகேங்களா? சரி கேஸ், இதுக்கான கொஸ்டின் என்ன அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா, அணுக்களை பார்ப்பதற்கு பயன்படும் கருவி. ஸோ அணுக்களை வந்து அந்த பார்வையிறதுக்கும் அணுக்களை இது பண்ணுறதுக்காக ஒரு கருவி இருக்குது. அந்த கருவி என்ன கருவின்றதை வந்து நீங்கள் என்ன சொல்கிறீங்க சொல்கிறீங்க. ஓகேங்களா? ஸோ அது என்ன அப்படின்றத நீங்கள் சொல்லுங்கள். அதுக்கு ஒரு ஷார்ட் ஃபார்மும் இருக்குது. அந்த ஷார்ட் ஃபார்ம் சொல்லிவிட்டு அதனோட ஃபுல் அப்ரிவேஷனும் சொல்லுங்கள். ஏன்னா அதான் கொஸ்டின் கேட்கறதுக்கான வாய்ப்பு அதிகம். அணுக்களை வந்து பார்ப்பதற்கும் ஆராய்ச்சி செய்வதற்கும் பயன்படுத்தக்கூடிய ஒரு கருவியோட பேர் என்னன்றதை நீங்கள் சொல்லுங்கள். ஓகேங்களா? ஸோ thank you guys. அடுத்த வீடியோவில் உங்களை நான் சந்திக்கிறேன்.